Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7 கிரக சேர்க்கையோடு வரும் சோடசக்கலை நேரம். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். ஏழையாக பிறந்தது நம்முடைய தவறு அல்ல. ஆனால் ஏழையாகவே வாழ்ந்து இறுதி நாள் வரை ஏழையாகவே இறந்தால் அது நம்முடைய தவறுதான். நம்முடைய முயற்சிகளையும் நம்முடைய கடின உழைப்பையும் முதலீடாக போட்டு ஏழையாக பிறந்த நாம் நிச்சயம் பணக்காரராக முடியும், செல்வந்தர்களாக மாற முடியும். அதற்கு உண்டான உங்களுடைய முயற்சிகளில் தடை ஏற்படக்கூடாது என்றால் ஆன்மீகத்தில் சொல்லப்படும் பரிகாரங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஏழ்மை நிலையை அகற்றுவதற்கு இன்று ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் நாம் பிரபஞ்சத்திடம் வைக்கும் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது உடனே பலிக்கும். சோடசக்கலை நேரம் என்றால் என்ன? அந்த சோடசக்கலை நேரமானது நாளைய தினம் எந்த நேரத்தில் வரப்போகிறது என்பதை பற்றிய விரிவான தகவலை தொடர்ந்து பார்ப்போம். அமாவாசை திதி முடிவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பும் பௌர்ணமி திதி முடிவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பும் இந்த சோடசக்கலை நேரமானது ஆரம்பமாகும். இதன் அடிப்படையில் பார்த்தால் நாளை வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:17 மணி முதல் 7:17 மணி வரை சோடசக்கலை நேரமானது நமக்கு இருக்கிறது. இந்த 2 மணி நேரத்தில் நடுவே வரக்கூடிய 5 வினாடிகள் தான் அதிசக்தி வாய்ந்தது. ஆனால் அந்த 5 வினாடிகள் இந்த 2 மணி நேரத்தில் எப்போது வரும் என்று யாருக்குமே தெரியாது. இந்த 2 மணி நேரமும் ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை இறைவனிடம் நாம் வைக்கும் போது அந்த 5 வினாடிகளும் நிச்சயம் வரும். அந்த நேரத்தில் நாம் இறைவனிடம் வைக்கும் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வையுங்கள். ஒரு மஞ்சள் நிற துணியில் 7 கிரக சேர்க்கையை முன்னிட்டு 7 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிச்சு போட்டு கொள்ளுங்கள். இந்த மஞ்சள் நிற முடிச்சை கையில் வைத்து கொண்டு உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும், மேலும் மேலும் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். 2 மணி நேரமும் ஆழ்ந்த பிரார்த்தனையில் இருக்க வேண்டும். பிரார்த்தனை நிறைவடைந்தவுடன் இந்த முடிச்சை பூஜை அறையில் வைத்து ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இந்த முடிச்சை கொண்டு போய் வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலில் சேர்த்து விடுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. ஆனால் இதற்கு பின்னால் உங்களுடைய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்கு வழி இருக்கிறது. 2 மணி நேரமா என்று கஷ்டப்படாமல் இந்த 2 மணி நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்வில் நிச்சயம் வெற்றி காணலாம். பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லாமல் வேறு ஏதாவது வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றாலுமே இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். என்ன வேண்டுதல் வைத்தாலும் தவறில்லை.
புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் இந்த 7 கிரகங்கள் நாளைய தினம் ஒரே நேர்கோட்டில் வர இருக்கிறது. இந்த 7 கிரக சேர்க்கை பூமியில் நிறைய நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதும் ஜோதிடர்களின் கருத்தாக இருக்கிறது. ஆகவே நாளைய தினம் வந்திருக்கும் இந்த அற்புதமான நேரத்தை யாரும் தவற விடாதீங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதால் இந்த மாசி அமாவாசை சோடசக்கலை நேரத்திற்கு இன்னும் அதிக சக்தி உண்டு. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோ வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.